வணக்கம் மக்களே, Pushpa 2 ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் ரூல் பண்ணிகிட்டு இருக்கு. இதே வேளையில் Pushpa 2 ரிலீஸ் ஆன 9 நாட்களில் உலகம் முழுக்க இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், ப்ளஸ் இந்தியாவில் இந்த படம் 9 நாட்களில் நெட் கலெக்ஷனாக எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், ப்ளஸ் 1 வீக்கில் ஹிந்தி பெல்ட்டில் மட்டும் இந்த படம் எவ்வளோ கோடிகளை கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ உலகம் முழுக்க Pushpa 2 9 நாட்களில் 1180 கோடிகளை கலெக்ட் பண்ணியிருக்கிறதா நியூஸ் சொல்லப்படுது. ஸோ இந்த படம் இந்தியாக்குள்ளே மட்டும் 9 நாட்களில் எவ்வளோ கோடிகளை கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத டே வைஸாக பார்க்கலாம். டே 1ல் இந்த படம் 174.90 கோடியை கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 2ல் 93.80 கோடியையும், டே 3ல் 119.25 கோடியையும், டே 4ல் 141.05 கோடியையும், டே 5ல் 64.45 கோடியையும், டே 6ல் 51.55 கோடியையும், டே 7ல் 43.35 கோடியையும், டே 8ல் 37.45 கோடியையும், டே 9ல் 38 கோடிகளையும் கலெக்ட் பண்ணி ஆக மொத்தம் அப்ராக்சிமேட்டாக 800 கோடிகளை இந்தியாக்குள்ளே நெட் கலெக்ஷனாக இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு மேசிவ் நம்பருங்க. ஸோ ஹிந்தி பெல்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த படத்துக்கு ஒரு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ எதிர்பார்ப்புமே இருந்துச்சு. அந்த வரிசையில் இந்த படம் ஹிந்தி பெல்ட்டில் டே 1ல் 72 கோடியையும், டே 2ல் 59 கோடியையும், டே 3ல் 74 கோடியையும், டே 4ல் 86 கோடியையும், டே 5ல் 48 கோடியையும், டே 6ல் 36 கோடியையும், டே 7ல் 31.5 கோடியையும், டே 8ல் 27 கோடியையும், டே 9ல் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக 30 கோடியையும் கலெக்ட் பண்ணி ஆக மொத்தம் இந்த 9 நாட்களில் 500 க்ரோரை கலெக்ட் பண்ணி பயங்கரமான நம்பர்ஸை ஹிந்தியில் செட் பண்ணியிருக்கு. ஸோ Pushpa 2 எங்கெங்கெல்லாம் ரிலீஸ் ஆனுச்சோ அந்த இடங்கள் எல்லாமே ப்ராஃபிட் சோனை நோக்கி தான் போயிட்டுருக்கு. So Pushpa 2 fastest 100 crores collection மூவியும் இதுதான், ப்ளஸ் ஃபாஸ்டஸ்ட்டு 200 கலெக்ஷன்ஸ் மூவியும் இதுதான். ஸோ இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஃபாஸ்டஸ்ட்டு முதல் 1100 க்ரோர்ஸை கலெக்ட் பண்ண மூவியும் இதுதான். ஸோ இந்த Pushpa 2க்கு இவ்வளோ எதிர்பார்ப்பு மேக்ஸிமம் வந்து தெலுங்கு ப்ளஸ் ஹிந்தி பெல்ட்டில் ஓவர் ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. ஸோ ஓவர்சீஸ்லுமே இந்த படத்துக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. ஆல் ஓவர் இந்தியாவிலுமே இந்த படம் ரெஸ்பான்ஸ் இருந்தது. பட் தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு ஒரு சில பேர் மிக்சடான ரிவ்யூஸை சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை தவிர்த்து மற்ற ஸ்டேட் எல்லாமே பிச்சுக்கிட்டு போகுதுங்க கலெக்ஷன்ஸ். அதை நம்ம கண்கூடாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு Pushpa 2 run time life டைமாக கிட்டத்தட்ட 2000 க்ரோரை கலெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ Pushpa 2க்கு இந்த மாதிரியான ரெஸ்பான்ஸுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.